Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் செய்ய போகிறேன். வாழைப்பூவும் வடைப்பருப்பும் வச்சு ஒரு வடை தான் செய்ய போகிறேன். நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு வடை, நல்ல மொறுப்பொறுப்பான ஒரு வடை. இந்த வடையை குழந்தையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் சாப்பிடலாம். ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் செய்து கொடுங்க குழந்தைகளுக்கும் பெரியாக்களுக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல இந்த வடை செய்கிறதுக்கு வாழைப்பூவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு இப்போ கத்தியில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் போடுவோம். ஏன்னா கயிறுகள் இருக்கும், அப்போ அது கையிலையும் ஒட்டும் கத்திலையும் ஒட்டும். அதுக்காக கையிலையும் கத்திலையும் முதல் ஆயிலை நல்லா போட்டுக்கொள்ளுங்க. ஆயிலை போட்டுட்டு இந்த வாழைப்பூவில் தோலை கழட்டி எடுத்துக்கொள்வோம். ரெண்டு மூணு லைனை கழட்டி எடுத்துக்கொள்ளணும். என்று சொன்னால் கொஞ்சம் முத்தலாக இருக்கும். இது இது வந்து யூஸ் பண்ண இயலாது. அதனால் ஒரு வா நாலு வாழை மடலை கழட்டி எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு அதை வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதுக்குள்ளே உப்பு கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் தேசு புளியும் விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் அந்த கயிறு இருக்கிறதால இதெல்லாம் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த கயிறு வாழைப்பூட கயிறு எடுபட்டுரும். அதுக்காக கொஞ்சம் புளியை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் வாழைப்பூ வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. இப்படி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற வாழைப்பூவாக பார்த்து வாங்குங்க. கருப்பாக இருக்கிற வாழைப்பூ எடுத்திங்கன்னா கருப்பு கொஞ்சம் டார்க் ப்ரௌனில் இருக்கும், அந்த வாழைப்பூ கொஞ்சம் கசக்கும். இப்படி கொஞ்சம் கலர் உள்ள வாழைப்பூ எடுத்திங்கன்னா கசக்காது. இப்போ பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க வாங்கக்குள்ள. ஏன்னா வாழைப்பூ சரியான விலை இங்கே. இப்போ வந்து இப்படி மேலே வந்து கொத்தணும். இப்படி கொத்திட்டு, கொத்துறேன்னு தான் சொல்கிறதுங்கிற ஊரில், மற்ற இடங்களில் எப்படி சொல்கிறேன்னு தெரியலை, அதனால எங்கிற ஊரில் சொல்கிறதே சொல்கிறேன். கொத்திட்டு இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்க வேணும். இதே மாதிரி கொத்தி நான் அரைவாசி வாழைப்பூ தான் எடுத்தேன். எல்லாம் போடுறது கணக்கு எனக்கு. இப்போ வாழைப்பூவை கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து தேவையான அளவு வாழைப்பூ கொத்தி எடுத்தேன், அது அரைவாசி. இப்போ ரப்பர் பேண்டை போட்டு மிச்ச வாழைப்பூ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த நாளோ இல்லை ரெண்டு நாளைக்கு பிறகு நீங்கள் கறி சமைச்சு கொள்ளலாம். நிறைய நிறைய கறிகள் செய்யலாம். இதில் நான் இனி வரும் காலங்களில் நான் போடுறேன். சம்பல் செய்யலாம், கறி செய்யலாம், நிறைய செய்யலாம். இது அவ்வளோ சத்தானதும் கூட, செய்து பாருங்கள். இப்போ வந்து கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்க, தண்ணிகள் இல்லாமல். தண்ணி இருந்து சொன்னால் வடை வந்து தண்ணியாக போகும். இப்போ அந்த வடை பருப்பில் ஒரு கொஞ்சம் தான் எடுத்து வைக்கிறேன், ஏன்னா முழுசு முழுசாக போடுறதுக்காக.
கொஞ்சம் வடை பருப்பு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. முழுசாக போடுறதால நம்ம வடை சாப்பிடக்குள்ள கடிக்கக்குள்ள நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு மூன்று வெள்ளைப்பூடும் எடுத்துருக்கிறேன். அதையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு போட்டு போடுங்க. நீங்கள் இதோட போட்டு அரைக்காட்டியும் வடைப்பருப்போடு போட்டு அரைக்காட்டியும் தனியாக ஸ்க்ரப் பண்ணி போட்டும் போடலாம். நீங்கள் அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டும் போடலாம். நான் வந்து கடலைப்பருப்போடே போட்டு அரைக்க போகிறேன். அந்த வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி அரை செய்யக்குள்ள இது கூட கொஞ்சம் உப்பும் போட்டு அரைக்க போகிறேன். இங்கே இப்படி செய்து பாருங்கள். அந்த வடை சாப்பிடக்குள்ள டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். வடைப்பருப்பு எல்லாம் ஊறி சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கிறேன், கணக்கு போடையில். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அரைப்பட்டுட்டு பல்ஸ் பல்ஸில் போட்டு அரைச்சி கொள்ளுங்க. அப்போ வடிவாக உங்களுக்கு அரைப்பட்டு வரும். இந்த அளவு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் மாற்றி எடுக்கிறேன். ஏண்டா அப்படி பாத்திரத்தை எடுத்து அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்திங்கன்னா பிசைகிறதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா வடைப்பருப்பையும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த முழுசாக வச்சுக்கிற வடைப்பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான பொருட்களை போட்டுக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் அளவுகள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டுக்கொள்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகாயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம உரைப்புக்கு ஏற்ற அளவு போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நான் எனக்கு ஏற்ற அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். மல்லி இலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் போட்டுக்கொள்ளுங்க. இதையும் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ போட்டுக்கொள்ளுங்க. நான் நிறைய போட்டால் நல்லா இருக்கும் வடை சாப்பிட. இப்போ வந்து ஊற வச்ச வாழைப்பூவை நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுக்க வேணும். பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் மாறவே இல்லை, அப்படியே இருக்குது. நம்ம இப்படி போட்டு வச்சோம்னா கலரும் மாறாது, கசப்பும் இருக்காது. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் புளிஞ்சிட்டு போட்டுக்கொள்ளுங்க. எடுத்து இப்படி எல்லா வாழைப்பூவையும் போட்டுக்கொள்ளுங்க. அப்படி இப்போ வந்து பெருங்காயம் போடுறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம். இந்த வடைப்பருப்பு வாய் வன்ற வடிவாக பெருங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் போடுங்க, அப்போ நல்லா இருக்கும். இப்போ சீரகமும் பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து வெட்டுத்தூள் போடுறேன், சில்லி ஃப்ளேக்ஸ். அது வந்து ரெண்டு தேக்கரண்டி போட்டிருக்கிறேன். உப்பு வந்து ஒரு ஒன்றரை தேக்கரண்டி போட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு தேக்கரண்டி போட்டிருக்கிறோம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையால் கையால் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த வடைப்பருப்பு எல்லாம் ஊறி நல்லா இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வடை நல்லா முறமுறப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வாழைப்பூவை நீங்கள் சின்ன ஆட்களுக்கு பெரிய ஆட்கள்லாம் செய்து கொடுங்க. அந்த வயிற்று பிரச்சனைகளெல்லாம் வராது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது உண்டு இந்த வாழைப்பூ. நம்ம நாட்டில் கடையில் வாங்கவே தேவையில்லை. கிணத்துல வாழை மரம் நிற்கும், அந்த வாழைப்பூவே செய்து சாப்பிடலாம். கிழமைக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும். உப்பு புளி உப்பை பார்த்துக்கொள்ளுங்க. நான் போட்ட உப்பு அளவாக இருந்துச்சு எனக்கு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி அமர்த்தி ஒரு அரை மணி நேரம் வச்சு கொடுங்க. நம்ம நம்ம உப்புத்தூள் போடுற வடிவா உடனே வந்து ஊறாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் வைக்கணும். உடனே சுடுறந்தாலும் சுடலாம். இப்படி வச்சு சுடுறதால டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் எந்த உணவு செய்கிறந்தாலும் இப்படி செய்கிறது. இப்போ திரும்பவும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வடை மாதிரி போட வேண்டியது தான். இது சரியான ஈஸியும் கூட, பெரிய வேலையும் இல்லை. இது வாழைப்பூ கொத்தி எடுத்தால் சரி, குயிக்காகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ கையில் கொஞ்சம் ஒயிலை போட்டுக்கொள்ளுங்க, அப்போ ஒட்டாது. இப்போ கைக்கு தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு சின்னதாக போடணும்னா சின்னதாக போடலாம், பெருசாக போடணும்னா பெருசாக போடலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். போட்டுட்டு உள்ளங்கையால் இப்படி செஞ்சு விட்டிங்கன்னு சொன்னால் நல்லா தட்டக்கூடாது, உரமாக மேலே கொஞ்சம் எலும்புன மாதிரி இருக்கும் வடை, அப்போ தான் நல்லா இருக்கும். உருண்டை பிடிக்கக்குள்ளே நல்லா டைட்டாக பிடிச்சி கொள்ளுங்க. ஏன்னா நம்ம போடக்குள்ளே வெடிக்க பார்க்கும். அதனால் நல்லா உருண்டையை டைட்டாக பிடிச்சோம்னா வடை அமர்த்தி எடுக்கக்குள்ளே உடையாது. அப்போ நம்ம ஒரு வடையும் உடையாமல் அப்படியே வரும் வடிவா. முதல் உருண்டையை நல்லா டைட்டாக பிடிச்சி போட்டு அப்படியே உள்ளங்கையில் வச்சு அமர்த்திட்டு உரமாக தட்டையாக போடாதீங்க. இப்படி போட்டு கொஞ்சம் பெரிய வேலை இல்லை வடை பிடிக்கிறது, ஈஸியாக செய் போட்டுடலாம். இப்படி கும்பல் மாதிரி உள்ள கை உள்ளங்கையை வச்சு அமர்த்திட்டிங்கன்னா அந்த ஷேப்பில் வரும் வடை. இப்போ எல்லா வடையும் செய்து காட்டுறேன். முதல் வடையை இப்படி செய்து வச்சுட்டு தான் நீங்கள் அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் விட்டு கொதிக்க விட்டு பொரிச்சு எடுக்கணும். ஏண்டா எண்ணெய் கொதிச்சுட்டா அப்புறம் வடை ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பொரித்து நம்ம பக்கத்தில் நின்று இறக்கி கொள்ளணும். இப்போ அதனால் எல்லாத்தையும் செய்து வச்சுருங்க. இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு தான் நான் கொதிக்க வச்சுருக்கேன். நான் துண்டை போட்டு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க, ஹையில் வைக்காதீங்க, கருகி போயிடும் வடை. இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கொள்ளுங்க. நான் மூன்று தரம் போட்டு பொரிச்சு எடுத்தேன் நான் எல்லா வடைகளையும். நல்லா டார்க் ப்ரௌனில் பொரிச்செடுத்து கொள்ளுங்க. ஏண்டா அப்போ தான் உள்ளுக்கும் நல்லா அவிஞ்சு வரும். ஹீட்டை கவனமாக பார்த்து வச்சு பொரித்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பிரட்டி போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். ஹெல்த்தியான வடை ரெடி ஆயிரும். இது அவ்வளோ டேஸ்டான வடையும் கூட. நீங்கள் சும்மா பருப்பு வடை செய்து சாப்பிட்றத விட அப்படி ஹெல்த்தியாக செய்து கொடுத்து பாருங்கள். எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்படி செய்கிறதால வாழைப்பூ கசக்காது. சில வாச வாழைப்பூ தான் கசக்கும், சில வாழைப்பூ கசக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வடை எப்படி கண்டு பார்த்து செஞ்சுட்டு உங்களோட வீட்டில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏண்டா நம்மளோட நாட்டிலெல்லாம் வாழைப்பூ வந்து காசு கொடுத்து வாங்கவே தேவையில்லை. வாழைப்பூவில் நிறைய கறிகள் இதெல்லாம் செய்யலாம். செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் கறிகள் சமைக்கணுமென்றாலும் கமெண்டில் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் நான் செய்து போடுறேன். இப்படி எல்லா வடைகளையும் பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
நீங்கள் வடை இறக்கும் போது ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் இறக்கி கொள்ளுங்க. அப்போ அந்த வடையில் இருக்கிற ஆயில் எல்லாம் டிஷ்யூவில் இறங்கிடும். அப்போ வடையில் உங்களுக்கு ஆயில் இருக்காது. அதுக்காக நான் டிஷ்யூ போட்டு எப்பவும் இறக்க சொல்கிறது. இப்போ எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். நீங்கள் அடுத்த வடை போடுறதுக்கு முதல் இதில் கிடக்கிற அந்த சின்ன சின்ன இதுலெல்லாம் எடுத்து விடுங்க. ஏன்னா கருகி போயிடும். அதனால் எடுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த மொறுமொறுப்பான ஹெல்த்தியான டேஸ்டான வடையை செய்து பாருங்கள். பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.